அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தையில் ஆண்டவர் நம்மை பார்த்து கூறுகிறார், நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன். ஆம், இந்த இறைவார்த்தைகளை கேட்கும்போது நம்முடைய உள்ளத்திலே ஒரு புத்துணர்ச்சி வருகிறது. நமக்காக நம்மோடு எப்பொழுதும் துணையாக ஆண்டவர் இருக்கிறார் என்று நினைக்கும் போதே ஒரு புது நம்பிக்கை நம்மில் வருகிறது. அது மட்டுமல்ல, நம்முடைய ஆண்டவர் நம்பிக்கைக்குரியவர். அவர் நேற்றும் இன்றும் என்றுமே மாறாதவர். அதனால் அவருடைய வார்த்தைகளை நாம் முழுமையாக விசுவசிக்க வேண்டும். மேலும் இன்றைய முதல் வாசகத்திலே பல அறிவுரைகளை ஆண்டவர் நமக்கு கூறுகிறார். அதாவது சகோதர அன்பில் நிலைத்திருக்க வேண்டும், அந்நியர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும். அவ்வாறு செய்யும் போது நம்மை அறியாமலேயே நாம் வானதூதர்களை மகிழ்ச்சிப்படுத்துகிறோம். துன்பத்தில் இருப்பவர்களுடைய வேதனையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மிக முக்கியமாக திருமணத்தை மிகவும் உயர்வாக கருத வேண்டும். பொருளாசைக்கு விலகி இருக்க வேண்டும். ஏனெனில் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரோடும் கூட இருக்கிறார். அவர் நம்மை விட்டு விலக மாட்டார். அவர் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துகிறார். எனவே நாம் துணிவோடு ஆண்டவர் எனக்கு துணை நிற்கிறார், நான் அஞ்ச மாட்டேன் என்று உறுதியான மனதோடு செயல்பட வேண்டும். மேலும் இன்றைய நற்செய்தியிலே ஏரோது ஏரோதியாளின் மகளிடம், உனக்கு எது வேண்டுமானாலும் கேள், என் அரசில் பாதியையே கேட்டாலும் நான் உனக்கு தருகிறேன் என்று மிகவும் ஆணவத்தோடு தன்னால் எது வேணாலும் செய்ய முடியும் என்ற மனப்பாங்கோடு அவர் கூறினார். ஆனால் அந்த சிறுமியோ திருமுழுக்கு யோவானின் தலையை கேட்டாள். ஏரோது எல்லோர் முன்னிலையிலும் அந்த சிறுமிக்கு வாக்கு கொடுத்ததால் அவருக்கு திருமுழுக்கு யோவானை கொல்ல மனமில்லாத போதிலும் அந்த பாவத்தை அவர் செய்ய வேண்டியதாயிற்று. நாம் நம்முடைய வாழ்க்கையிலே யாரிடம் என்ன பேசுகிறோம் என்று யோசித்து பேச வேண்டும். சில நேரங்களில் நம்முடைய வாயின் வார்த்தைகளை நம்மை கண்ணியில் சிக்க வைத்துவிடும். நம்முடைய வாயிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நாம் தான் பொறுப்பு. அதனால் நீங்கள் பேசும்போது கவனத்தோடும் மன தெளிவோடும் பேசுங்கள். நீங்கள் ஏதாவது சூழ்நிலையிலே பேசிவிட்டு நான் பேசியது தவறு என்று உணர்ந்திருக்கிறீர்களா? அப்பேற்பட்ட சூழ்நிலைகள் ஏதாவது இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். அன்பின் பரலோக பிதாவே, இன்றைக்கு நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற இறை வார்த்தை, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இந்த இறை வார்த்தை கேட்ட உடனே எங்களுக்குள்ள ஒரு புது உற்சாகம், புது நம்பிக்கை பிறக்கிறதப்பா. அன்பின் தேவனே, நீர் எப்பொழுதும் எங்களோடு இருக்கிற தேவன் நீர், வாக்கு மாறாத தேவன் நீர். நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் தேவனே. அதற்காக நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே. வாக்கு மாறாத இறைவனே, உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை போற்றுகிறேன், உம்மை புகழுகிறேன் அப்பா. நீர் எங்களுக்கு துணை நிற்கிறீர் ராஜா. அதனால் நாங்கள் இனி அஞ்ச மாட்டோம். மனிதர் எங்களுக்கு எதிராக என்ன செய்ய முடியும்?
என்னுடைய தேவன் என்னுடைய வலப்பக்கத்திலிருந்து எனக்கு துணையாய் இருக்கிறார். அதற்காக நன்றி தேவனே, நன்றி அப்பா. எங்களுடைய துன்பத்திலே எங்களை விட்டு விலகாத தேவனே உமக்கு நன்றி ராஜா. எங்களுடைய நோயிலே எங்களை விட்டு விலகாத தேவனே உமக்கு நன்றி ராஜா. எங்களுடைய பற்றாக்குறையிலே எங்களுடைய தேவைகளை சந்திக்கிறவரே உமக்கு நன்றி ராஜா. எங்களை ஒரு நாளும் கைவிடாத தேவனே உமக்கு நன்றி ராஜா. நாளை என்ன செய்வது என்று தவிக்கின்ற மக்களுக்கு துணையாக இருந்து நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னை கைவிட மாட்டேன் என்று ஒரு நம்பிக்கை கொடுத்திருக்கிறீர் ராஜா. நன்றி தேவனே, நன்றி அப்பா. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் பல நேரங்களிலே ஆணவத்தோடும் தற்பெருமையோடும் பேசிய வார்த்தைகளுக்காக இதோ இப்பொழுது மன்னிப்பு கேட்கிறேன் ராஜா. மன்னியும் தேவனே, மன்னியும் அப்பா. ஆண்டவரே, மற்றவர்களோடு பேசும்போது ஆசீர்வாதமான வார்த்தைகளை பேச எங்களுக்கு கற்றுத்தாரும் ராஜா. யாரையும் பற்றி புரணி பேசாமல் அல்லது பிறருக்கு இழிவை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பேசாமல் எங்களுடைய நாவை காத்து கொள்ளும் ராஜா. எங்களுக்கு துணை நின்று எங்களை காத்தருளும் தேவனே. அவ்வாறு தவறு இழைத்த நேரங்களுக்காக மன்னிப்பு கேட்கிறேன் தேவனே, மன்னியும் அப்பா. ஆண்டவரே, இன்றைய இறை வார்த்தை கேட்டதிலிருந்து என் உள்ளத்திலே புது நம்பிக்கை, புது பலன் கொடுத்திருக்கிறீர் தேவனே. அதற்காக நன்றி அப்பா, நன்றி தேவனே. ஆண்டவரே, இன்றைய நாளில் செய்கிற எல்லா செயல்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. எல்லாவற்றையும் நீர் ஆசீர்வதித்து கொடும் தேவனே. எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தும். எங்களை கைவிடாத தேவன் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துகிற கிருபைக்காக நன்றி அப்பா, நன்றி ராஜா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமீன். முதல் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 1 முதல் 8. சகோதர சகோதரிகளே, சகோதர அன்பில் நிலைத்திருங்கள். அந்நியரை வரவேற்று விருந்தோம்ப மறவாதீர்கள். இவ்வாறு விருந்தோம்பியதால் சிலர் தாங்கள் அறியாமலே வானதூதர்களை மகிழ்ச்சிப்படுத்தியதுண்டு. சிறைப்பட்டவர்களோடு நீங்களும் சிறைப்பட்டிருப்பதாக எண்ணி அவர்களை நினைத்து கொள்ளுங்கள். துன்புறக்கூடிய உடல் உங்களுக்கும் உள்ளதால் துன்புறுத்தப்படுபவர்களை மறவாதீர்கள். திருமணத்தை அனைவரும் உயர்வாக மதியுங்கள். மணவரை படுக்கை மாசுறாமல் இருக்கட்டும். காமுகரும் விபச்சாரத்தில் ஈடுபடுவோரும் கடவுளின் தீர்ப்புக்கு ஆளாவர். பொருள் ஆசையை விலக்கி வாழுங்கள். உள்ளதே போதும் என்று இருங்கள். ஏனெனில் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று கடவுளே கூறியிருக்கிறார். இதனால் நாம் துணிவோடு, ஆண்டவரே எனக்கு துணை, நான் அஞ்ச மாட்டேன், மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும் என்று கூறலாம். உங்களுக்கு கடவுளின் வார்த்தையை எடுத்து சொன்ன உங்கள் தலைவர்களை நினைவு கூறுங்கள். அவர்களது வாழ்வின் நிறைவை எண்ணி பார்த்து நீங்களும் அவர்களைப் போல நம்பிக்கையுடையவர்களாயிருங்கள். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றுமே மாறாதவர்.
இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 14 முதல் 29. அக்காலத்தில் இயேசுவின் பெயர் எங்கும் பரவியது. ஏரோது அரசனும் அவரை பற்றி கேள்வியுற்றான். சிலர், இறந்த திருமுழுக்கு யோவான் உயிருடன் எழுப்பப்பட்டு விட்டார், இதனால்தான் இந்த வல்ல செயல்கள் இவரால் ஆற்றப்படுகின்றன என்றனர். வேறு சிலர், இவர் எலியா என்றனர். மற்றும் சிலர், ஏனைய இறைவாக்கினரைப் போல் இவரும் ஓர் இறைவாக்கினரே என்றனர். இதை கேட்ட ஏரோது, இவர் யோவானே, அவர் தலையை நான் வெட்ட செய்தேன், ஆனால் அவர் உயிருடன் எழுப்பப்பட்டு விட்டார் என்று கூறினான். இதே ஏரோது தன் சகோதரனாகிய பிலிப்பின் மனைவி ஏரோதியாவை மனைவியாக்கி கொண்டிருந்தான். அவள் பொருட்டு ஆள் அனுப்பி யோவானை பிடித்து கட்டி சிறையில் அடைத்திருந்தான். ஏனெனில் யோவான் ஏரோதிடம், உம் சகோதரர் மனைவியை நீர் வைத்திருப்பது முறையல்ல என சொல்லி வந்தார். அப்போது ஏரோதியா அவர் மீது காழ்ப்புணர்வு கொண்டு அவரை கொலை செய்ய விரும்பினாள். ஆனால் அவளால் இயலவில்லை. ஏனெனில் யோவான் நேர்மையும் தூய்மையும் உள்ளவர் என்பதை ஏரோது அறிந்து அஞ்சி அவருக்கு பாதுகாப்பு அளித்து வந்தான். அவர் சொல்லை கேட்டு மிக குழப்பமுற்ற போதிலும் அவருக்கு மனமுவந்து செவிசாய்த்தான். ஒரு நாள் எரோதியாவுக்கு நல்ல வாய்ப்பு ஒன்று கிடைத்தது. ஏரோது தன் பிறந்த நாளில் அரசவையினருக்கும் ஆயிரத்தவர் தலைவர்களுக்கும் கலிலேய முதன்மை குடிமக்களுக்கும் ஒரு விருந்து படைத்தான். அப்போது எரோதியாவின் மகள் உள்ளே வந்து நடனமாடி ஏரோதையும் விருந்தினரையும் அகமகிழ செய்தாள். அரசன் அச்சிறுமியிடம், உனக்கு என்ன வேண்டுமானாலும் கேள், தருகிறேன் என்றான். நீ என்னிடம் எது கேட்டாலும், ஏன் என் அரசில் பாதியையே கேட்டாலும் உனக்கு தருகிறேன் என்றும் ஆணையிட்டு கூறினான். அவள் வெளியே சென்று, நான் என்ன கேட்கலாம் என்று தன் தாயை வினவினாள். அவள், திருமுழுக்கு யோவானின் தலையை கேள் என்றாள். உடனே சிறுமி அரசனிடம் விரைந்து வந்து, திருமுழுக்கு யோவானின் தலையை ஒரு தட்டில் வைத்து இப்போதே எனக்கு கொடும் என்று கேட்டாள். இதை கேட்ட அரசன் மிக வருந்தினான். ஆனாலும் விருந்தினர் முன் தான் ஆணையிட்டதால் அவளுக்கு அதை மறுக்க விரும்பவில்லை. உடனே அரசன் ஒரு காவலனை அனுப்பி யோவானுடைய தலையை கொண்டு வருமாறு பணித்தான். அவன் சென்று சிறையில் அவருடைய தலையை வெட்டி அதை ஒரு தட்டில் கொண்டு வந்து அச்சிறுமியிடம் கொடுக்க, அவளும் அதை தன் தாயிடம் கொடுத்தாள். இதை கேள்வியுற்ற யோவானுடைய சீடர்கள் வந்து அவருடைய உடலை எடுத்து சென்று ஒரு கல்லறையில் வைத்தார்கள். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.